1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 2 வசனங்களை வாசிக்க போகிறாங்க. 45, 47 ஆகிய வசனங்கள். அங்கே 2 டைட்டில்ஸ் கொடுக்கப்படுகிறது இயேசுவுக்கு. 2 விதமான டைட்டில் அங்கே கொடுக்கப்படுது. ஒன்று வந்து வாசிக்கிறேங்க நீங்கள் 45ஆம் வசனம், அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். இந்த முந்தின மனுஷனாகிய ஆதாம், பிந்தின ஆதாம்ன்றதை கவனிங்க. முந்தின மனுஷனாகிய ஆதாம்னா ஃபர்ஸ்ட் மேன் ஆடம். யார் முதல்ல மனுஷனை உண்டாக்குன போது முதல்ல ஆதாமுங்கிற மனுஷனை உண்டாக்குனார், அவனை குறிக்குது ஃபர்ஸ்ட் மேன் ஆடம். பிந்தின ஆதாம்ன்றது தமிழில் பிந்தின ஆதாம்னு வர்றதுனால சரியாக விளங்கலை. இங்கிலீஷ் Bible இல் வாசித்தீங்கன்னா லாஸ்ட் ஆடம்னு வருது. லாஸ்ட் ஆடம். பிந்தின ஆதாம்னா அப்புறம் வந்து ஆதாம் இல்லை, அப்புறம் நிறைய ஆதாம் வந்தாங்க. நாம் எல்லாம் கூட ஒரு ஆதாம் தான் இல்லையா? நம்ம சர்நேம், நம்முடைய குடும்ப பெயர் என்னன்னு கேட்டால் ஆக்சுவலாக ஆதாம் தான் வரணும். அவர் தான் தகப்பன் நம்மளுக்கெல்லாம், அப்படி தான் வரணும். அப்போ எல்லாமே ஆதாமுடைய பிள்ளைகள் தான் நம்ம எல்லாம். அப்போ பிந்தின ஆதாம்னா எல்லாருமே பிந்தின ஆதாம் தான், இனிமே வரப்போகிறவங்க கூட பிந்தின ஆதாம் தான் சொல்லலாம் இல்லையா? அப்போ பிந்தின ஆதாம்ன்றது அந்த விதத்தில் குறிக்கல. பிந்தின ஆதாம்னு லாஸ்ட் ஆடம். ஆங்கில மொழிபெயர்ப்பு ரொம்ப துல்லியமாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. லாஸ்ட் ஆடம்னு வருது. இந்த லாஸ்ட் ஆடம்ன்றது எந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? லாஸ்ட் ஆடம்ன்றதை அதை கவனிக்கணும். இயேசுவை குறித்து சொல்லும்போது தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். இந்த லாஸ்ட் ஆடம் வந்து உயிர்ப்பிக்கிற ஆவியா இருக்கிறார் அப்படின்றாங்க. அப்போ இந்த லாஸ்ட் ஆடம் என்று அவருக்கு ஏன் பேர் வந்ததுன்றதை கவனிங்க. லாஸ்ட் ஆடம்னா இவர் தான் ஆதாம்களிலே கடைசி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அவர் பிறந்த பிறகு இன்னும் நிறைய பேர் ஆதாமன் வம்சத்தில் பிறந்து கடந்த 2000 வருஷங்களாக பிறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இனிமேலும் பிறந்து வந்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. அதனால் அந்த விதத்தில் அவர் லாஸ்ட் ஆடம் கிடையாது. பின்ன எந்த விதத்தில் அவர் லாஸ்ட் ஆடம்? எந்த விதத்தில்னு சொன்னால், ஆதாம் பாவம் செய்த போது அதற்குரிய தண்டனை, அதனுடைய கடுமையான விளைவுகள் அவன் மூலமாக அவனுடைய சந்ததி முழுவதற்கும் உண்டானது. அவனோட நிக்கல பாருங்க. அதுக்கப்புறம் தலைமுறை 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 தலைமுறையா ஒரு செயின் மாதிரி அப்படியே வந்துருச்சு. அந்த செயினை யாராலும் பிரேக் பண்ண முடியல. அது வந்தே தான் ஆகும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பாவம் செஞ்ச உடனே சொல்றான், நான் என்ன பண்றது, நான் என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தாள், நான் துர்க்குணத்திலே உருவானேன். என்ன சொல்ல வர்றான்? பிறக்கும் போதே பாவியா அல்லவா பிறக்கிறேன். இந்த சுவாபம் ஆதாமுங்கிற என்னுடைய தகப்பன் முப்பாட்டங்கிட்டது வந்துருச்சு எனக்கு. அங்கிருந்து வந்த சுவாபம் இது அப்படியே தலைமுறை தலைமுறை தலைமுறையாக வந்து என்னோட ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதுதான் என்னை பாவம் செய்ய வச்சிருச்சு. நான் பாவத்திலே, என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தால் துர்க்குணத்திலே உருவானேன் அப்படிங்கிறான்.
அதனால் பாவம் செய்யாமல் என்னால் இருக்க முடியல. இந்த பாவத்தின் சக்தி எனக்குள்ள ஒரு சுவாபமாக வந்துட்டு என்னை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறான். எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். செயின் எஃபெக்ட் மாதிரி ஆதாமிலேருந்து அவனுடைய மகன் கொலகாரனானான். இப்படியே தலைமுறை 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 தலைமுறையாக வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக வேரூன்றி விட்டது. பாவமும் அதனுடைய கடுமையான விளைவுகளும் இப்படியே மனு வர்க்கத்தில் இன்றைக்கு பரவி பரவலாக இருக்கிறது. அதை அந்த செயினை யாராலையும் பிரேக் பண்ணவே முடியாது. ஏன்னா ஆதாம் இல்லைன்னா நாம் யாரும் இல்லை, அப்படியே அந்த தலைமுறையில் தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த செயினை எப்படி பிரேக் பண்ணுறது? பிரேக் பண்ணவே முடியாமல் இருந்தது. ஆனால் கல்வாரி சிலுவையில் தேவகுமாரனாகிய இயேசு வந்து தொங்கின போது அவர் மீது நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாத்தையும் விழப்பண்ணினதன் மூலமாக தேவன் என்ன பண்ணிட்டாரு? இப்போதான் எல்லா அக்கிரமத்தையும் அவர் மீது விழ பண்ணிட்டாரு. இப்போ அவர் தான் லாஸ்ட் ஆடம். இதுக்கு மேலே அந்த பாவத்தையும் அதன் விளைவாயிருக்கிற அத்தனையும் தலைமுறை தலைமுறையாக சுமந்துட்டு வந்தாங்க. அதுதான் அவருடைய சொத்தாக இருந்தது. நம்முடைய சொத்து என்ன? நம்முடைய இன்ஹெரிட்டன்ஸ் என்ன? அந்த ஆதாம் கொடுத்த இன்ஹெரிட்டன்ஸ் தான் பாவம் என்கிற இன்ஹெரிட்டன்ஸ். அந்த சுதந்திரம் தான் பாவம் என்கிற சொத்து தான். அந்த பாவத்தின் விளைவுகள் என்கிற கடுமையான தண்டனைகள், கடுமையான விளைவுகள், இதுதான் நம்முடைய சொத்தா இருந்தது. That evil inheritance that came from Adam, ஆதாமிடத்திலிருந்து வந்த அந்த பொல்லாத சுதந்திரம், அதுதான் நம்முடைய சொத்தா வந்துகிட்டே இருக்கு தலைமுறை தலைமுறை தலைமுறையா. கல்வாரி சிலுவையில் நம்முடைய எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மீது விழப்பண்ணினதன் மூலமாக என்ன பண்ணிட்டாரு? அவரை லாஸ்ட் ஆடம் ஆகிட்டாரு. லாஸ்ட் ஆடம்னா எந்த விதத்தில் லாஸ்ட் ஆடம்? இனிமே இந்த ஈவில் இன்ஹெரிட்டன்ஸ், இந்த பொல்லாத சுதந்திரம், ஆதாம் உண்டு பண்ணின அந்த கடுமையான விளைவுகள், பாவத்தின் மூலமாக உண்டு பண்ண கடுமையான விளைவுகள் இனிமே முடிவுக்கு வந்துருச்சு. அதில் கடைசி ஆடாம் தான். இந்த கடைசி ஆடாம் எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்து விடுறாரு அப்படிங்கிறது அங்கே உண்டாகிறது. அந்த விதத்தில் தான் அவர் கடைசி Adam, last Adam, last Adam. இயேசு வந்து லாஸ்ட் ஆடம். எந்த விதத்தில் லாஸ்ட் ஆடம்? அவரோட முடிஞ்சது அந்த கதை. எந்த கதை? அந்த சகாப்தம். இந்த முதல் ஆதாம் உண்டு பண்ணான் பாருங்க பொல்லாத விளைவுகள், அதெல்லாம் அப்படியே தலைமுறை தலைமுறையாக வந்து கடைசி ஆதாம் இவர் தான். இவருக்கு மேலே தொடரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தேவன் கல்வாரி சிலுவையில் அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மீது வந்து விழ பண்ணி. இப்போ 47ஆம் வசனம் பாருங்க. முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், ரெண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
இப்போ ரெண்டாம் மனுஷன் இன்னொரு பேர் இங்கே இயேசுவுக்கு. ரெண்டாம் மனுஷன் இந்த 47ஆம் வசனத்தில் முந்தின மனுஷன்றது ஆதாம குறிக்கிறது, முதல் மனுஷனை, அவன் முதல் மனுஷன். ரெண்டாம் மனுஷன்றது இயேசுவை குறிக்கிறது. இயேசு வந்து லாஸ்ட் ஆடம் மட்டும் இல்லை, he second man, ரெண்டாவது மனுஷன். எந்த விதத்தில் அவர் ரெண்டாவது மனுஷன்? கல்வாரி சிலுவையில் நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் தேவன் அவர் மீது விழ பண்ணினார். எல்லாருடைய அக்கிரமத்தையும் சுமந்தவராக அங்கே செத்தார். அவர் தான் கடைசி ஆடம். இனிமே யாரும் ஆதாம் ஏற்படுத்தின அந்த கடுமையான விளைவுகளை சுமந்து கொண்டு அந்த சாப கேட்டுக்களை வாழக்கூடாதுன்னு சொல்லி கடைசியாக முடிந்ததுன்னு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டார். சாப்டரை க்ளோஸ் பண்ணார். அவரை பரி பண்ணாங்க. அவர் பரி பண்ணும்போது, அடக்கம் பண்ணும்போது அவரோடு கூட எல்லாம் போச்சு. நம்முடைய அக்கிரமங்கள்லாம் அவரோட அவர் மேலே வைக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் கல்லறையில் வைத்து மூடப்பட்டது, அதோடு ஒழிஞ்சுது. மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். எழும்போது எப்படி எழுந்தார்? புதிய மனு வர்க்கத்தின் முதல் மனுஷனாக, ரெண்டாவது மனுஷனாக. முதல்ல ஒரு மனுஷன் தேவைப்பட்டது, அது மூலமாக தான் மனு வர்க்கமே உண்டாச்சு. இப்போ இன்னொரு மனு வர்க்கத்தை, புது சிருஷ்டிப்பு என்கிற மனு வர்க்கத்தை உண்டாக்குகிறாரு. இதுக்கு தலைவனாக இன்னொருவன் தேவைப்படுது. அன்றைக்கு ஆதாமில் ஆரம்பிச்சு ஒரு பெரிய சந்ததியை உண்டாக்குனாரு. இன்றைக்கு கல்வாரி சிலுவையில் மரித்த இயேசு உயிரோடு எழுந்தபோது அவரை கொண்டு புது சிருஷ்டிப்பு என்று புது வர்க்கத்தை உண்டு பண்ணி இருக்கிறார். அதுல முதலாவது அவர், பின்னால வந்தவர்கள் நாம். அப்ப இயேசு கிறிஸ்து செகண்ட் மேன், ரெண்டாவது மனுஷன். கல்வாரி சிலுவையின் அடிப்படையில் தான் சொல்லியிருக்கு. கல்வாரி சிலுவையில் அவர் லாஸ்ட் ஆடம் ஆயிட்டாரு, செகண்ட் மேனா ஆயிட்டாரு. லாஸ்ட் ஆடம் எந்த விதத்தில்? எல்லா பாவத்தையும் அதன் விளைவுகளையும் சுமந்து கொண்டிருந்த மனுஷனில் கடைசி அவர் தான். எல்லா ஆசீர்வாதத்துக்கும் சொந்தமான மனுஷரில் முதல் அவர் தான். இப்போ புது சிருஷ்டிப்பில் முதல் மனுஷன் அவர். இனி வருகிறவர்கள் அவரை போல இருக்க வேணும்னு சொல்லி அவர் அப்படி புது மனுஷனாக உருவெடுத்தார். He arose as the second man, a new creation, new kind of man, the beginning of a new race. உயிர்த்தெழுதல் ஒரு புது வர்க்கத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. இப்படி ஏதேன் தோட்டத்தில், அதாவது ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி உண்டு பண்ணார், மனுஷனை உண்டு பண்ணார், வருது இல்லையா? அது மாதிரியே தான் இங்கே இப்போ புது சிருஷ்டிப்பு. அது பழைய சிருஷ்டிப்பு, இது புது சிருஷ்டிப்பு. இந்த புது சிருஷ்டிப்பில் அன்றைக்கு ஆதாம் இருந்தது போல் இன்றைக்கு செகண்ட் மேன். அவன் முதல் மனுஷன், இவர் ரெண்டாவது மனுஷன். அந்த ரெண்டாவது மனுஷனுடைய தலைமுறையில் வருகிறவர்கள் தான் நாம். எத்தனை பேர் ரெண்டாம் மனுஷனுடைய தலைமுறையில் வரீங்க? ஒருத்தர் சொல்கிறார், என்னதான் இருந்தாலும் இந்த சாப உலகத்தில் தான் இருக்கிறோம், ஆதாமுக்கு பிறந்த நாம் சாபத்தை தானே சுமந்துட்டு இருக்கோம். நான் சொன்னேன், இல்லவே இல்லை, இயேசுவுக்கு பிறந்த நான் இந்த புது வர்க்கத்தில் வந்த நான், புது சிருஷ்டிப்பாக இருக்கிற நான், இந்த புது சிருஷ்டிப்புகளை முதலானவர் அவர். அந்த வம்சத்தில் வந்திருக்கிற நான், சாபத்தை நான் சுமந்துக்கிட்டல, சாபம் எனக்கு சொந்தம் இல்லை. ரத்தத்தை சிந்தினது நான் சாபத்தில் தொடரும்படியாக அல்ல. அவர் கல்வாரி சிலுவையில் தம்முடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி என்னை மீட்டு கொண்டது. நான் இனி சபிக்கப்பட்டவனாக இருக்கும்படியாக அல்ல. நான் நிலத்தில் பயிரிட்டு பயிரிட்டு எனக்கு சரியா வராமல் இருக்கிறதுக்காக அல்ல. நான் பஞ்சத்திலும் பசியிலும் வாழும்படியாக அல்ல. நான் வியாதியில கஷ்டப்படும்படியாக இல்லை. நான் தோல்வி அடையும்படியாக இல்லை. என் குடும்பம் நல்லா இருக்கும்படியாக, எனக்கு கையின் பிரயாசம் வெற்றி அடையும்படியாக, என்னுடைய சரீரத்தில் சுகம் உண்டாகும்படியாக, நான் வாழ்ந்திருக்கும்படியாக, நான் நன்றாயிருக்கும்படியாக ஒரு புதிய வர்க்கத்தையே உண்டு பண்ணிட்டாரு.